ஹாய், என்னோடய ஸ்டைலில் சமையல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நேற்றே ஊற வச்ச மூக்கடல சுண்டலை மறக்காமல் உப்பு போட்டு ஒரு 3 விசில் போட்டு இறக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே காய் தனியாக தான் வேக வைப்பேன். நம்மளுக்கு என்னென்ன காய் தோணுதோ அது எல்லாமே போட்டுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மறக்காமல் உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு வேக வைங்க. காய் வந்து நல்லா வெந்துட்ட பிறகு தான் நம்ம புளியை ஊற்றணும். கொஞ்சமாக புளியை கரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். எனக்கு எப்போவுமே தேங்காய் ஓடு தேவைப்படும். அதனால் நான் இப்படி தான் தேங்காய் நோண்டி எடுத்து வச்சுப்பேன். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி பாருங்கள், செம்மையாக வாசனையாக சூப்பராக இருக்கும் குழம்பு. நான் எப்போவுமே மூக்கடல குழம்புக்கு இப்படி தான் வைப்பேன். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க மூக்கடலையும் அதில் போடுங்க. அதுக்கப்புறம் என்ன தாளிக்கிறது தான், எண்ணெய், கடுகு எல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னா கருவேப்பிலையும் போட்டு அதில் போட்டுருங்க. சூப்பரான மூக்கடலை குழம்பு ரெடி. அவரைக்காய் பொரியலுக்கு சேம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அப்புறம் அவரைக்காவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முட்டை பிடிச்சதுன்னா முட்டையும் சைடில் 2 முட்டை வேக வச்சுக்கோங்க. எங்கள் பசங்களுக்கு டெய்லி முட்டை கொடுக்கறதுனால நான் வேக வைப்பேன். கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும், அவரைக்காய் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவி போட்டு இறக்குனீங்கன்னா அவரைக்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனும் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.